உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்திய விவசாயிகள் வாழ்க்கை என்பது ஒரு சூதாட்டம் என்பதை அடிக்கடி சொல்வார்கள். அதே போல அதன் ஒரு பகுதி தான் பார்த்தீங்கன்னா, பெருநிறுவனங்கள்கிட்ட இருந்து குஞ்ச வாங்கி கூலிக்கு கோழி வளர்க்கிற விவசாயிகளுடைய நிலைமை மிக கஷ்டம். ஆறு ரூபா ஐம்பது பைசாவுக்கு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த கூலியை நிர்ணயிக்கிற ஒரு முறை வச்சிருக்கிறாங்க பாருங்க, F C R, feed conversion ratio. அதாவது அவங்க கொடுக்கிற தீவனத்தை வச்சு எந்த அளவுக்கு அதிக அளவுல அந்த எடையுள்ள கோழியை வளர்த்தி கொடுக்குறோமோ அதை அப்படி இருந்தா தான் விலை அப்படிங்கிற ஒரு முறையை வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். இன்னைக்கு அசைவ உணவு மிகப்பெரிய அளவுல பெருகி போச்சு. அதுல பெரும்பகுதி வதிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்கோழின்னு சொல்லக்கூடிய அந்த பிராய்லர் கோழி தான். இந்த பிராய்லர் கோழி பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனங்கள் வந்து விவசாயிகிட்ட குஞ்சை கொடுத்து, தீவனத்தை கொடுத்து, மருந்தை கொடுத்து, வளர்க்குற கூலியை மட்டும் கொடுத்து விவசாயிகிட்ட ஒப்பந்தம் போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வாங்கும்போது விலை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு முறையை கையாளுறாங்க. அதுதான் எஃப்சிஆர்னு சொல்லக்கூடிய ஃபீடு கன்வர்ஷன் ரேஷியோ. இந்த ஃபீடு கன்வர்ஷன் ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ தீவனம் நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அதுக்கு நீ உனக்கு நூறு கிலோ கொடுத்துருக்குறேன், நூறு கோழி கொடுத்துருக்குறேன்னா அந்த நூறு கிலோ தீவனத்தை போட்டு அது எவ்வளோ வெயிட் வரணும், அந்த வெயிட் இருந்தால் உனக்கு காசு. இப்படித்தான் அது ஃபீடு கன்வர்ஷன் ரேஷியோன்னு உனக்கு கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி முறை என் உலகத்துல எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இருக்கிற மாதிரியே தெரியல. இந்த மாதிரியான சுரண்டல் முறையும் இந்தியாவில் எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால இப்போ புதுசா சுரண்டல்னு சொல்றீங்கன்னா அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன், இந்த காணொலியில வாங்க. சரி, ஃபீடு கன்வர்ஷன் ரேஷியோ தப்புன்னு நம்ம சொல்றோம். இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். கிராப் கன்வர்ஷன் ரேஷியோன்னு ஒன்று வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. அதாவது நிலம் நம்மளுது, விதை நம்மளுது, உரம் நம்மளுது. ஒரு விவசாய தொழிலாளி வந்தா வர்றாரு, தண்ணி கட்டுறாரு, மருந்தடிக்கிறாரு, உரம் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த விவசாய தொழிலாளிகிட்ட, ஏப்பா நீ வேலைக்கு தான் வந்திருக்கிற, கூலிக்கு தான் வந்திருக்கிற, நீ வந்து இந்த பயிரெல்லாம் நல்லா உற்பத்தியாகி நல்ல மகசூல் கிடைச்சதுன்னா தான் அதன் அடிப்படையில தான் நான் உனக்கு சம்பளம் கொடுப்பேன்னு அவர் ஏத்துக்குவாரா? கிராப் கன்வர்ஷன் ரேஷியோ படிதான் உனக்கு சம்பளம் கொடுப்பேன்னா ஏதாச்சும் ஒரு விவசாய தொழில் வருவாங்களா, ஏத்துக்குவாங்களா? யோசிச்சு பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போறோம், டேஸ்ட் கன்வர்ஷன் ரேஷியோன்னு ஒன்று வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உன்னோட ஹோட்டல்ல உணவு சுவையா தரமா இருந்தா மட்டும்தான், டேஸ்ட் கன்வர்ஷன் ரேஷியோ படம் இருந்தா மட்டும்தான் நான் காசு கொடுப்பேன்னு சொன்னா ஹோட்டல்காரர் ஒத்துக்குவாங்களா? யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. சரி, அடுத்தது வாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல குழந்தை கொண்டு போய் சேர்த்துறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவுல நாலேஜ் இருக்கணும். அப்ப அந்த நாலேஜ் கன்வர்ஷன் ரேஷியோன்னு ஒண்ணு வச்சு அந்த நாலேஜ் அதிகமா இருக்கணும், அறிவு அதிகமா இருந்தா தான் நாங்க குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுவேன்னு சொன்ன ஏதாச்சும் பள்ளிக்கூடத்துல ஒத்துக்குவாங்களா? யாரும் ஒத்துக்க போறது இல்ல.
ஆனா விவசாயிட்ட மட்டும் என்ன இருக்குது? கொடுக்கிற தீவனத்துக்கு தகுந்த மாதிரி கோழியை வளர்த்தி கொடுக்கணுமா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், இந்த கறிக்கோழியை விவசாயிட்ட கூலிக்கு கொடுத்து வளர்த்து விற்கக்கூடிய பெருநிறுவனங்களுக்கு நாங்கள் இந்த காணொலி மூலம் ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். ஐயா, குஞ்சு நீங்க கொடுக்குறீங்க ஐயா, குஞ்சு என்ன தரம்னு சொல்லி எங்கிட்ட சான்று கொடுக்குறீங்களா? தரம் குறைவான குஞ்சு கொடுத்துட்றீங்க. ரெண்டாவது, தீவனம் கொடுக்குறீங்க நீங்க தான். அந்த தீவனத்துல என்னென்ன சத்துக்கள் எவ்வளவு இருக்குன்னு லேப்ல சர்டிபிகேட் வச்சு எங்கிட்ட கொடுக்குறீங்களா? அதுவும் நீங்க கொடுக்கறது இல்லை. அப்புறம் எல்லா நோய் எது வந்தாலும் நீங்க அந்த மருந்து போடுறது எல்லாத்தையுமே நீங்க கொண்டு வர்றீங்க. அந்த தரமான மருந்து தான் நீங்க போடுறீங்கன்னு எங்கிட்ட ஏதாவது சர்டிபிகேட் கொடுக்குறீங்களா? அதுவும் கிடையாது. அப்ப குஞ்சு உங்களுது, தீவனம் உங்களுது, மருந்து உங்களுது, நீங்க சொல்றபடிதான் வளர்க்குறோம், நீங்க ஆளை போட்டு எங்களை கண்காணிக்கிறீங்க, கண்காணி வேலையும் பாக்குறீங்க. நாங்க என்ன பண்றோம்? கோழிக்கு மட்டுமே கோழி வளர்த்துறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதெல்லாம் முடியாதுப்பா, நான் கொடுக்குற தீவனத்துக்கும் கோழி வர்ற எடைக்கும் கணக்கு இருந்தா தான் உனக்கு ரேட்டுன்னு சொல்றீங்க. சரி, நீங்க இதெல்லாம் பிடிச்சு கொண்டு போய் கறி விற்கிறீங்களே கடையில, மக்கள் வந்து வாங்குறாங்கல்ல, கறி கடையில விற்கிறாங்கல்ல, அந்த மக்கள் ஐயா நான் சிக்கனுக்கு வந்து கிலோ நூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்குறேன், இரநூறு ரூபா கொடுத்து வாங்குறேன், இதுல என்னென்ன சத்துக்கள் இருந்தா தான், என்னென்ன சத்துக்கள் இருந்தா தான், இந்த சத்து இவ்வளவு பர்சன்டேஜ், இந்த சத்து இவ்வளவு பர்சன்டேஜ், இதெல்லாம் இருந்தா தான் நான் உனக்கு இந்த விலை கொடுப்பேன், அது பிரகாரம் தான் நீ விலை நிர்ணயம் பண்ணணும்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? ஆக அப்ப நீங்க கோழி விற்கும் போது அந்த முறை கையாள மாட்டேன், கறியை விற்கும் போது. உலகத்துல எங்கேயுமே இந்த நடைமுறை கிடையாது. இந்த நடைமுறை என்பதை சுரண்டல், இதுக்கு பேரு இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளாய்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தால் சுரண்டல் என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஒரு கொத்தடிமை முறையாக அரசியலமைப்பு சட்டம் வகைப்படுத்துது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பாத்தீங்கன்னா உறுப்பு நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டுல, அதாவது ஆர்டிகல் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூல மிக தெளிவா சொல்றாங்க, சுரண்டல் முறை என்பது கொத்தடிமை முறைக்கு இணையான, அதை தடை செய்யணும். It's exploitation of farmers. இது விவசாயிகளை மிக சுரண்டுகிற முறை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக மோசமான முறை. இந்த நடைமுறை இவர்கள் கையாளுறாங்க. தமிழ்நாடு அரசு கேக்குதா? கால்நடைத்துறை கேக்குதா? அமைச்சர் பெருமக்கள் கேட்கிறாங்களா? ஆக இந்த எஃப்சிஆர் முறை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான முறை, விவசாயிகளை சுரண்டுகிற முறை. இந்த முறையை தமிழ்நாடு அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு நியாயமாக கிலோவுக்கும் குறைந்தபட்சம் பதினைந்து ரூபாய் கூலி பெற்று தரணும். அது நியாயமான கூலி. இதுல விட இந்த நிறுவனங்கள் இன்னொன்னு பண்றாங்க பாருங்க, அது அதை விட கொடுமை. இந்த கறியை வாங்கி சாப்பிடுற மக்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது, விற்பனை அதிகமாயிட்டே இருக்குது. எங்கேயுமே மக்கள் வந்து கறி விலை அதிகமா இருக்குது, கறிக்கோழி விலை அதிகமா இருக்குன்னு யாருமே கறியை புறக்கணிக்கவே இல்லை, சொல்ற விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது சிறு குறு விவசாயிகள் வந்து ஒரு பத்தாயிரம் குஞ்சு வாங்கி விட்டு வளர்த்தி நேரடியாக சந்தைப்படுத்துறதுக்கு வரும், ஒரு சின்ன அளவுல தொழில் தொடங்குவாங்க. இந்த மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு விவசாயிகள் தொழில்களை வந்துடக்கூடாது, அவங்கள முடிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வருஷத்துல ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு அதிக அளவுல இந்த மாதிரி விவசாயிகள் கோழி வாங்கி நேரடியா சொந்தமா வளர்க்கறதுக்கு போற நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே விற்பனை விலை பாதியா குறைச்சிடுறது.
குறைச்சிட்டு இவங்க அந்த நேரத்துல கோழி விட மாட்டாங்க, இவங்க அந்த நேரத்துல விற்பனைக்கு இருக்க மாட்டாங்க, குஞ்சு விட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள சிண்டிகேட், பிராய்லர் கோஆர்டினேஷன் கமிட்டி பிசிசின்னு ஒண்ணு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல இருக்குது. முதலாளி பூரா அதுல இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு சதி திட்டம் போட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, கோழியை எந்தெந்த சீசன்ல எவ்வளவு விடணும் அப்படின்னு பண்றாங்க. இவங்களே என்ன பண்றாங்க, பலாயிரம் கோடி சம்பாரிச்சாச்சு. ஐயாயிரம் ரூபாய் முதலீட்டுல ஒரு கோழி பண்ணை தொழிலை தொடங்கிய ரெண்டு அண்ணன் தம்பிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி மதிப்புல ஐயாயிரம் கோடி மதிப்புல வளர்ந்துட்டு வீடியோக்கள் சுத்திட்டு இருக்குது. இப்ப பல கோடி பல லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா இந்த தொழிலை வேற யாரும் விவசாயிகள் சொந்தமா கோழி வளர்த்தி வந்துடக்கூடாது, சிறு நிறுவனங்கள் வந்துடக்கூடாது. இவங்களை ஒழிச்சுக்கிறதுக்காகவே வருஷத்துக்கு மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு என்ன பண்றாங்க, கறியோட விலையை திட்டமிட்டு குறைக்கிறாங்க. குறைச்சு அந்த நிறுவனங்கள் நஷ்டத்துக்கு ஆளாக்குறாங்க. அவன் கடனை உடனே தாங்க முடியாது, இவங்கிட்டே அந்த தொழிலை வித்து போட்டு போயிடுறான். அப்புறம் மீண்டும் என்ன பண்றாங்க, இவங்க விலை ஏத்திக்கிறாங்க திட்டமிட்டு. ஆக இது போன்ற மிகப்பெரிய ஒடுக்குமுறை சுரண்டல் முறை அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும். இந்த சொன்ன ஜனநாயக நாட்டுல, சுதந்திர நாட்டுல முதலாளிகள் தங்கள் சௌரியத்துக்கு விலை ஏத்துறதும் தங்கள் சௌரியத்துக்கு விலை இறக்குறதும், அது எப்படி திடீர்னு உங்களுக்கு விலை கம்மியா இருக்கு மீண்டும் விலை ஏறுது? தேவை அதிகரிச்சிருதா இல்ல உற்பத்தி அதிகரிக்கிறதா? நீங்க தானே குஞ்சு கொடுக்குறீங்க. ஆக அந்த எஃப்சிஆர் என்னங்கக்கூடிய விவசாயிகள் விரோத முறையை உடனடியாக ஒழித்த வேண்டும். இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள், இந்த விலை திட்டமிட்டு குறைத்து சிறு குறு விவசாயிகள் சொந்தமாக குஞ்சு வாங்கி விட்டு அவன் கோழிப்பண்ணை தொழிலுக்கு வர்றதுக்கு இல்லாம தடுக்கிறதுக்காக அந்த விலை குறைப்பு செய்து விவசாயிகளை வீழ்த்த நடைமுறை எல்லாம் தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த முறையை இவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் அறவழியிலே தொடர்ச்சியாக உறுதியுடன் இறுதி வரை போராடுவோம் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கறிக்கோழி விவசாயிகள் பாதுகாப்பு அணி சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.